தாலிஷ், இது ஜோம்பி காடு தெரியுமா?
ஆ சொல்லுங்கம்மா.
இங்க தனியாலாம் போயிடாத, இல்லைன்னா ஜோம்பி புடிச்சிட்டு போயிடும்.
ஆ தெரியும்.
நீ ரொம்ப கவனமா வரணும் தெரியுமா?
ஆ சரிம்மா சரிம்மா.
தனியாலாம் வரக்கூடாது, அம்மா கூடயே தான் இருக்கணும். என்ன பேசிட்டே வர? ஐயோ தாலிஷ், தாலிஷ், ஐயோ எங்க போனா தெரியலையே. இந்த காட்டுக்குள்ள நான் எங்க போய் தேடுவேன்? தாலிஷ், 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 எங்க இருக்க தாலிஷ்?
அம்மா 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 எங்க போயிட்டீங்க? அம்மா அம்மா, ஐயோ அம்மா அப்பவே கூட வர சொன்னாங்க. நான் போனை பத்திக்கிட்டு இப்படி வந்துட்டேனே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்? அம்மா எங்க இருக்கீங்க? என்னது இது வித்தியாசமா இருக்குது? அடா இது ஏலியன் தானே? ஐயோ இதுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கேன். நம்ம அம்மா வேற தேடணும். இப்ப என்ன பண்றது? சரி ஃபர்ஸ்ட் இதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அப்புறம் நம்ம அம்மாவை தேடுவோம்.
தம்பி, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணா உங்க அம்மா கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உனக்கு உதவி செய்வேன்.
ஆ
என்னை காப்பாத்துனதுக்கு நன்றி. வா, உங்க அம்மாவை போய் இப்ப தேடலாம்.
ம் சரி வா போலாம். ஆமா நீ எப்படி இங்க வந்து மாட்டிக்கிட்ட?
என் ஹாலிடே ட்ரிப்புக்கு இங்க வந்தேன், அடிபட்டு இங்க விழுந்துட்டேன்.
ஓ அப்படியா? ஏ ஏலியன், எங்க அம்மா இங்க எங்கேயுமே காணுமே. இப்ப நீ எப்படி எங்க அம்மாவை கண்டுபிடிச்சு தர போற?
கவலைப்படாத, என்கிட்ட ஸ்கேனர் இருக்கு. அதுல உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடும்.
ம் சீக்கிரம் பண்ணு.
எங்க தேடுறது தெரியலையே. தாலிஷ், ஐயோ மகனே,
அதோ உங்க அம்மாவை கண்டுபிடிச்சாச்சு. வா, நம்ம போய் கூட்டிட்டு வரலாம்.
ம் சீக்கிரமா போலாம். அம்மா
ஐயோ தாலிஷ் வந்துட்டியா? ஆமா இது யாரு?
அம்மா இதுதான் என்னோட நியூ ஃப்ரெண்ட். இது ஒரு ஏலியன். இதுதான் உங்ககிட்ட என்ன கூட்டிட்டு வர வச்சது.
ஹாய் ஆண்டி, நான் தான் ஏலியன். நானும் டாலிஷ் ஒண்ணா சேர்ந்து தான் உங்களை கண்டுபிடிச்சோம். சரி டாலிஷ், நீ தான் உங்க அம்மா கூட சேர்ந்துட்டல, இப்ப நான் என் பிளானுக்கு போறேன். பாய். என்ன டாலிஷ், நீ தான் யாரா இருந்தாலும் செல்ஃபி எடுத்துக்கல. வா, நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கலாம்.
அதுக்கு என்ன ஏலியன், வந்து நில்லு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். சீஸ்.
நல்லா சிரி, செல்ஃபில நீ அழகா இருக்கணும்.